போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தென்கைலாய மலையாகிய வெள்ளிங்கிரி மலை அக அருளுலா வழிபாடு. உலகளாமணந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மனக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரல் தென்கைலை மலையாகிய வெள்ளிங்கிரி மலைக்கு செல்லுகின்றோம். அங்குள்ள ஆண்டிசுனை ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் குன்றே அணையா என அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம் பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியார் வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து அதுபல சுவையென அமுதன அரிதற்கரிதன எழுதென அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கொழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு வெள்ளியங்கிரியம் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு இதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் அரிசி, வில்வம், மஞ்சள், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப்பொடிகள் ஆணிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், விழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலைநாதப் பெருமானாகிய வெள்ளிங்கிரி ஆண்டவரனுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகை இடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கழித்துக் கலந்ததோர் காதற் கசிவுடன் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்தவரமனை கைகளாலே கூப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்து நடிபெறவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நுழனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தென்கைலைநாதப் பெருமானாகிய வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம்.
திருமுறை விண்ணப்பம் தேவாரம். இருநாய் தீயாகி நீருமாயமான நாயரியும் காற்றுமாகி அருநிலையத் திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாய் அட்டமுத்தியாகி விருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நிருநிலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே. திருவாசகம். இன்றனக்கருளில் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தேன் இயலால் விரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறையிரு சிவனே ஒன்று நீ இல்லை அன்றி மற்றில்லை யார் பின்னறிய கிற்பாரே. திருவிசைப்பா. நீரணி பவளக்குன்றமே நின்ற நெற்றிக்கண்ணுடையதோ நெருப்பே வேரணி புவனபோகமே யோக வெள்ளமே மேருவில் வீராரணி சடையும் அற்புத குத்தாம்பொன் செய்யும் பலத்தரசே ஏரணி கொடியும் ஈசனே உன்னைத் தொண்டனே நிசையுமாறிசையே. பல்லாண்டு ஆறார் வந்தார் அமர் விழாத்தில் அணியுடையாதிருநாள் நாராயணோடு நான் மகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் விரிந்து வாரார் துல்வுகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே. பெரிய புராணம். ஞானத்தின் திருவுருவை நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர்மதிக் கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையா சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பைக் கண்களிப்பக் கண்டார்கள். பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் இலக்கண இயல் பசு இலக்கணம். அந்தக்கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அவைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தது. சதகம். சாற்றாய் திருத்தில்லையுள்ளாய் சிவசங்கரா வெண்ணீற்றாய் கடையேன் உய்யுமாறெந்தன் நெஞ்சுள் அஞ்சிப் போற்றாதிருந்தேன் வருந்தாமலின் புத்தி தன்னை தேற்றாய் ஒரு நீ இனி அன்பினைச் செய்யுமாறே. வாழ்க அந்தனர் வானவர் அணினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுது நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியில் ஒற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னுகின்ற திருக்கோயிலை சூழ வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தன நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குலாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலிநாதப் பெருமான் ஆகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.